இந்த வெஜிடபிள் பிரியாணியை நான் வந்து ஹோட்டல் ஸ்டைல்லையே நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப இந்த எம்மியான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் ஃபுல் ப்ராசஸும் உங்களுக்கு புரியும். இதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸோ இது கூட வந்து நான் இன்றைக்கி சைடிஷ் வந்து சோயா சங்க்ஸ் தான் வந்து 65 சோயா சங்க்ஸ் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா தயிர் பச்சடி. ஸோ இதனோட நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே எம்மியாக இருக்கும். இது கூட நம்ம வந்து சிக்கன் 65 வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா மட்டன் சுக்கா கூட ரொம்பவே எம்மியான ஒரு காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டான இந்த வெஜிடபிள் பிரியாணியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பேனில் வந்து 1 கிலோ அரிசிக்கு எல்லாம் பிரியாணி செஞ்சுருக்கேன். ஸோ அதில் வந்து பேனுக்குலாம் 150 ml வந்து நான் ஆயில் ஊற்றி இதில் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டு பொரிய விட்டுருக்கேன். இது கூட வந்து 1 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ பல்லாரி வெங்காயம் வந்து நான் இப்போ உளிச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை நைஸாக கட் பண்ணி நம்ம வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து நம்ம வந்து இந்த பேனில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஸோ அதனால தான் வந்து நம்ம உப்பு சேர்க்குறோம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வந்தால் தான் வந்து பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் முக்கியமான ஒரு டிப்ஸு, ஓகேங்களா? இந்த வெங்காயம் வந்து பச்சையாக இருந்தால் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே கிடைக்காது. ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌனாக நமக்கு வந்து வெங்காயம் வதங்கி வரணும். ஸோ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து மற்ற காய்கறி இஞ்சி பூண்டெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, இஞ்சி பூண்டு. பிரியாணிக்கு வந்து மெயின் இஞ்சி பூண்டு தாங்க. ஸோ 1 கிலோ பிரியாணிக்கு வந்து 75 கிராம் இஞ்சி, 75 கிராம் பூண்டு. இதை நல்லா உளிச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம பிரியாணி செய்யும் போது அரைச்சி நம்ம பிரியாணி செஞ்சால் தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே ரொம்பவே டாப்பாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஆல்ரெடி அரைச்சி வச்சு செய்யாதீங்க. எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி செய்ய போகிறீங்கன்னா உடனே இஞ்சி பூண்டு அரைச்சி செய்யுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓகேவா? இதில் வந்து ஒரு 5 நிமிஷம் டு 10 நிமிஷம் கழித்து நம்ம கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு போட்டோன்னா லைட்டாக வந்து கீழே கருக ஆரம்பிச்சிரும். அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து 1 கிலோ அரிசிக்கு நான் வந்து 400 கிராம் தக்காளி எடுத்துருக்கேன். தக்காளியை நைஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தக்காளியை நைஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நம்ம வந்து ஆல்ரெடி மல்லி புதினா இலைகளை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மல்லி புதினா பச்சை மிளகா ஒரு 6 நம்பர், 1 கிலோ அரிசிக்கு 6 நம்பர் பச்சை மிளகா கரெக்டான அளவு. ஸோ பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட பச்சை மிளகாயும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. தக்காளி, மல்லி புதினா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். ஆல்ரெடி நான் பட்டாணியை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். ஸோ அவிச்ச பட்டாணி 1 கப்பு, அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இதில் வந்து மசாலா வந்து நான் 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஸோ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து அப்படியே சிம்மிலேயே போட்டு இந்த காய்கறி வந்து நல்லா அப்படியே வதங்கி வரணும். ஸோ அதனால் நல்லா நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். கடைசியாக வந்து தயிரும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ தயிர் சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து மெயினான டிப்ஸு. உப்பு வந்து சரியில்லைன்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே தெரியாது. ஸோ அதனால் உப்பு வந்து கொஞ்சம் நல்லா கரிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஓகேவா? இப்போ எல்லா காய்கறியும் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நான் வந்து 2.5 உலக்கு அரிசி போட்டிருந்தேன். இதுக்கு வந்து 5 உலக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ 2 ஊற்றிருக்கேன், இன்னும் 3 ஊற்றணும். 3, 4, 5. ஓகேங்களா? நம்ம வந்து 2.5 ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் உப்பு வந்து கண்டிப்பாக இப்போ செக் பண்ணி பார்க்கணும். இந்த தண்ணியில் தான் வந்து பார்த்திங்கன்னா உப்பு நல்லா கரிப்பாக இருக்கணும். இப்போ உப்பு நான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி கழுவி வச்சுருந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். அரிசி வந்து நான் சாப்பாடு அரிசி தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், பிரியாணி வந்து சூப்பராக வெந்து வந்துடுச்சு. அரிசி சேர்த்துட்டு அப்படியே தம்மிலே போட்டுடணும். போட்டுட்டோம்னா இந்த மாதிரி பொல பொலன்னு அழகாக வெந்து வந்துடும். நீங்கள் உங்களுக்கு லெமன் தேவைப்பட்டுச்சுன்னா லெமன் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நெய் நீங்கள் சேர்த்திங்கன்னா கடைசியாக நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ணிடுங்க. சுட சுட இந்த வெஜிடபிள் பிரியாணி இந்த வின்டர் சீசனில் சாப்பிட்டிங்கன்னா சும்மா எப்படி இருக்கும் தெரியுமா? சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் வந்து வீட்டில் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாராட்டு தான் கிடைக்கும். இது கூட வந்து நான் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். ஸோ இது கூட நீங்கள் சிக்கன் 65 எல்லாமே கூட வச்சு சாப்பிட்லாம். மட்டன் சுக்கா எல்லாமே வந்து இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு நல்லா எம்மியான ஒரு காம்பினேஷன். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.